தமிழக அரசுல பத்தாம் வகுப்பு கல்வி தகுதிக்கு வெளியாயிருக்கிற அரசு வேலைவாய்ப்பு குறித்த தகவல்களை இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனல்ல அரசு வேலைவாய்ப்பு மற்றும் அரசு திட்டங்களுக்கான தகவல்களை ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காம நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க Whatsapp குரூப் லிங்க், அதுக்கப்புறம் Telegram லிங்கை கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்பு குழுல மறக்காம இணைங்க. மேலும் இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. தமிழக அரசுல வெளிவந்திருக்கிற பத்தாம் வகுப்பு கல்வி தகுதிக்கான வேலைவாய்ப்பு குறித்த தகவல்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஊராட்சி செயலாளர் பணிக்கான அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. இந்த பணிக்கு கல்வி தகுதி டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். மாத சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு வரைக்கும் சேலரி வந்து இந்த பணிக்கு வந்து தராங்க. காலி பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூணு காலி பணியிடங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள வந்து இருக்கணும்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில வெளிவந்திருக்கிற ஜீப் டிரைவர் பணிக்கான தகவல்களை நம்ம பார்க்கலாம். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் எயித்து பாஸ் பண்ணியிருக்கணும். மாத சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பதினெட்டாயிரத்துல இருந்து ஐம்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரம் வரைக்கும் சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. காலி பணியிடங்களோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கணும்னு சொல்லிட்டு அறிவிப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த பணிக்கு அப்ளை பண்றதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அடுத்தது இந்து சமய அறநிலையத்துறையில வெளிவந்திருக்க இளநிலை உதவியாளர் பணிக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். இந்த பணிக்கு சம்பளம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுல இருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறுநூறு வரைக்கும் சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பணிக்கான காலி பணியிடங்களோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா பத்து காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுல இருந்து நாற்பத்தி அஞ்சு வயசுக்குள்ள வந்து இருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த பணிக்கு அப்ளை பண்றதுக்கான கடைசி நாள் இருபத்தஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த பணிக்கு அப்ளை பண்றதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்க்ல வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணி இந்த பணிக்கு வந்து நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். மேலும் இது போன்ற அரசு வேலைவாய்ப்பு மற்றும் அரசு திட்டங்களுக்கான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம ரெஃபர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் this video.